இருக்கிறவரும் இருந்தவரும் வருகிறவருமாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ஆசீர்வாதங்கள். இந்த அதிகாலை வேளையிலே ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் 50ஆம் அதிகாரத்தை நாம் தியானித்திருக்கிறோம். கர்த்தர் ஏசாயா தீர்க்கதரிசியிடத்திலே சொல்கிறார், மோசே ஜனங்களிடத்திலே வந்து பேசுகிறது போல ஏசாயா தீர்க்கதரிசி இங்கே பேசுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. மூன்று காரியம் முதலாவது வசனத்திலே அடங்கியிருக்கிறது. முதலாவது காரியம், நான் உங்கள் தாயை தள்ளுச்சீட்டு கொடுத்து அனுப்பினது எங்கே? இரண்டாவது, எவனுக்கு உங்களை நான் விற்று போட்டேன்? காரணம், எனக்கு கடன் கொடுத்த எவனுக்கு உங்களை விற்று போட்டேன் என்று கேட்கிறார். மூன்றாவது காரியம், இதோ உங்கள் அக்கிரம நிமித்தம் நீங்கள் விற்கப்பட்டீர்கள், உங்கள் பாதகத்தின் நிமித்தம் உங்கள் தாய் அனுப்பிவிடப்பட்டாள் என்று ஆண்டவராகிய கர்த்தர் ஏசாயா தீர்க்கதரிசி மூலமாக நமக்கு இந்த நாளிலே சொல்கிறார். ஏன் பாடுகள்? ஏன் எனக்கு உபத்திரவம் இன்னும் நிறைவு பெறவில்லை? என் வாழ்க்கையில ஏன் சஞ்சலம்? என் குடும்பத்துக்கு ஏன் இவ்வளவு வியாகுலம் என்று சொல்லி ஒருவர் யோசித்துக் கொண்டிருக்கிறீர்களா? ஏசாயா தீர்க்கதரிசி மூலமாய் மீண்டும் நம்மிடத்திலே கர்த்தர் உரைக்கிற வார்த்தையாவது, எங்கள் ஏசாயா தீர்க்கதரிசியினுடைய அந்த 50ஆம் அதிகாரம் முழுவதையும் நீங்கள் வாசித்து பார்க்கும்போது இரண்டாவது வசனத்திலே சொல்கிறார், நான் வந்தபோது ஒருவனும் இல்லாமல் போனதென்ன? நான் கூப்பிட்ட போது மறு உத்தரவு கொடுக்க ஒருவனும் இல்லாமல் போனதென்ன? கேட்கக்கூடாதபடி என் கரம் குறுகி போயிடுச்சோ? அப்போ ஆண்டவர் உங்களை மீட்கின்றவர். ஏசாயா தீர்க்கதரிசி மூலமாய் சொல்லுகிறார், மீட்கக்கூடாதபடி என் கரம் குறுகி போயிடுச்சோ? உங்களை நான் விடுவிக்க பலனற்று போயிட்டேனோ என்று ஆண்டவராகிய கர்த்தர் கேட்கின்றார். இங்கே நாம் பார்க்கும்போது இந்த காரியத்திலே அவர் மூன்றாம் வசனத்திலே சொல்லுகிறார், ஐயா, ஒருவேளை நான் மனம் திரும்ப வாய்ப்புண்டு, ஒருவேளை நான் என் ஜனத்துக்கு மீதே நான் என் மனசை அல்லது நான் இலகி மனதாய் மாற வாய்ப்புண்டு. அதற்கு அவர் என்ன சொல்லுகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வானங்களுக்கு காரிருளை உடுத்தி இரட்டை அவைகளின் மூடு சீலை ஆக்குகிறேன்.
அதுக்கு முன்பு என்ன சொல்றாரு அப்படின்னா, என் கண்டிதத்தினாலே கடலை வற்ற பண்ணுவேன், ஆறுகள் நதிகளை வெட்டாந்தரையாக்கி போடுவேன், அவைகளின் நிமித்தம் மீன்கள் தண்ணீர் இல்லாமல் தாகத்தினால் செத்து நாறும் என்று சொல்கிறார். இன்னைக்கு எத்தனையோ கடற்கரை இருக்கிறது, அங்கேதானே மீன் செத்து நாறும் என்று ஒருவேளை உங்களுக்கு யோசனை வருவதா? இல்லை. அந்த நாற்றம் கர்த்தர் நினைத்தால் நாம் குடியிருக்கிற பகுதி முதல் கொண்டு மீன் செத்து நாறுகின்ற நாற்றத்தை கொண்டு வர முடியும். இது எதை ஒப்பிடுகிறது? நம்முடைய வாழ்க்கையில புலம்புகிற காரியம் கூட நம்முடைய வாழ்க்கையில ஏற்படலாம். ஆண்டவருடைய சத்தத்துக்கு செவிசாய்க்காமல் போனால் நாம் புலம்புகின்றவர்களாகத்தான் மாறி போவோமே தவிர ஆனந்த களிப்புள்ளவர்களாக மாற முடியாது. கண்டிதலினாலே கடலை வற்ற பண்ணி அவாந்திர வெளியாக்க முடியும் என்று சொன்னார். ஏன் உங்களுடைய வாழ்க்கையில என்னுடைய வாழ்க்கையிலே கண்டிதல் இல்லாமல் நம்முடைய வாழ்க்கை அவரால் உயர்த்த முடியும், செழிப்பு கொடுக்க முடியும். தேசம் முழுவதும் நாம் ஆனந்த களிப்பினாலே அநேக பேர்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்க முடியும், நல்வழிப்படுத்த முடியும். ஆனால் நம்முடைய அவிவிசுவாசம், தேவன் கூப்பிடும்போது மறு உத்தரவு கொடுக்காமல் இருப்பது, அவர் காண வரும்போது அவரை காண போகாமல் இருப்பது கூட நம்முடைய வாழ்க்கை அழிவை கொண்டு வரலாம். அப்போ 4ஆம் வசனத்துல அவர் என்ன சொல்றாரு? ஒருவேளை நான் இளைப்படைந்தவனுக்கு சமயத்துக்கு ஏற்ற வார்த்தையை சொல்ல நான் அறியும்படிக்கு கர்த்தராகிய ஆண்டவர் என்னை கல்விமானினுடைய ஞானத்தை கொண்டு நடத்தினார் என்று ஏசாயா தீர்க்கதரிசி சொல்றார். ஐயா, உங்க வாழ்க்கையில சமயத்துக்கு ஏற்ற இளைப்படைந்தவனை குறித்து அறியும்படி கர்த்தர் உங்களை கல்விமானாக மாற்றி இருக்கிறார். இன்னும் மாற்றுவார், உங்களை பெரிய ஞானிவானாக மாற்றுவார், சந்தேகம் இல்லை. ஆனால் நாம் தேவனுடைய சமூகத்திலே கல்விமானாய் மாற வேண்டும் என்று சொன்னால் கர்த்தர் அழைக்கும் போது அவருக்கு நாம் மறு உத்தரவு கொடுக்கணும். அவர் காண வரும்போது நம்முடைய பரம தகப்பன், நம் படைப்பின் சிருஷ்டிகரை காண நாம் துடிக்க வேண்டும், ஓட வேண்டும், அவரை நேசிக்க வேண்டும். அப்பனா என்ன ஆசீர்வாதம் வரும்? 5ஆம் வசனத்துல சொல்லுகிறார், கர்த்தராகிய ஆண்டவர் என் செவியை திறந்தார், நான் எதிர்க்கவும் இல்லை, நான் பின்வாங்கவும் இல்லை. உங்க செவியை திறப்பாருங்க. அவர் பேசுகிறதற்கு நம்ம இடம் கொடுக்காமல் பின்வாங்கி அல்லது எதிர்த்து கொண்டு அல்லது நாம் அதை செவி சாய்க்காமல் இருப்போமானால் நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வாதத்தை பெற முடியாது. இன்னைக்கு மூல காரணமே நாம் செவியை அடைத்து கொண்டிருப்பதுதான் நம்முடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதம் இல்லாததுக்கு. அநேக குறைச்சல், என் வாழ்க்கையிலே சந்தோஷம் இல்லை என்று சொல்வதற்கு காரணம் நான் தானே, ஆண்டவர் இல்லை. அப்ப என்ன சொல்றாரு? அடிக்கிறவர்களுக்கு என் முதுகையும் தாடை மயிரை பிடுங்குகிறவர்களுக்கு நான் கொடுக்குறேன், கொடுக்குறேன்.
அப்போ அன்றைய காலங்களிலே தீர்க்கதரிசிகள் எல்லாம் அடிக்கப்பட்டார்கள், உதைக்கப்பட்டார்கள். கர்த்தருக்காக, கர்த்தருடைய அன்புக்காக அவர்கள் நிலை நின்றார்கள். கர்த்தருடைய அன்பு அவர்களை ஈர்த்தது, கர்த்தருடைய அன்பு அவர்களை ருசி பார்க்க வைத்தது. அப்போ அவர் அங்க என்ன சொல்லி முடிக்கிறார்? ஆறாம் வசனத்துடைய கடைசியில், அவமானத்துக்கும் உமிழ்நீருக்கும் என் முகத்தை நான் மறைக்கவில்லை. ஏன் மறைக்கணும்? அவமானம் வரும். கர்த்தருக்காக உழைக்கும் போது அவமானம் வரும். கர்த்தருக்காக அநேகர்களுக்கு நாம் நல்வழிப்படுத்தும் போது, அநேகர்களை ஆசீர்வதிக்கும் போது, அநேகர்களுக்கு உதவி செய்யும் போது நமக்கு அவமானம் வரும். நீங்கள் அநேகர்களிடத்துல ஐக்கியப்படும் போது உமிழ்நீர் வரும். மறைக்க மாட்டேன். ஏசாயா சொல்றா, நான் மறைக்கல, நம்மளும் மறைக்க வேண்டாம். அப்போ இந்த மறைக்காமல் இருக்கும்போது என்ன நடக்கும்? 7 சொல்கிறார், கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு துணை செய்வார், ஆகையால் நான் வெட்கப்படேன், நான் வெட்கப்பட்டு போவதில்லை என்பதும் நான் அறிந்திருக்கிறேன் என்று ஏசாயா தீர்க்கதரிசி சொல்றார். இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு துணை செய்கிறவருங்க, எல்லாவற்றையும் நம்மோடு துணை நிற்பார். அதுக்காக கர்த்தர் என் துணைன்னு போட்டுறாதீங்க வண்டியில. நான் வெட்கப்படேன், நான் வெட்கப்பட்டு போவதில்லை என்று அறிந்திருக்கிறேன். இதுவரைக்கும் நீங்க வெட்கப்படலை, இதுவரைக்கும் நாம் யாவரும் வெட்கப்படலை, இனி நம்முடைய சந்ததியும் வெட்கப்படாது. நாம் எப்படி நடந்து கொள்கிறோமோ, நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு எதை கற்றுக் கொடுக்கிறோமோ அதைத்தான் இந்த தேசத்தினுடைய எல்லா ஜனங்களும் வெட்கப்படாதபடி கர்த்தர் ஆசீர்வதி. இந்த வசனத்தை நிறைவு செய்வோமா? அங்கே சொல்லுகிறது, ஆதலால் என் முகத்தை கற்பாறையை போலாக்கினேன். இந்த வாழ்க்கை இன்னைக்கு கற்பாறை போல மாறுங்க, கற்பாறை போல மாத்துங்க. கற்பாறையின் மீது மழை வந்து விழும், சாரல் விழும், பனி விழும், நிறைய விதை விழும், நிறைய காகம், நிறைய பறவைகள், நிறைய மனுஷங்களும் கிடைக்கலாம். ஆனா அது கவலைப்படாது, அது தன் நிலையில் இருக்கும். காரணம், கற்பாறையின் மேல் விழுந்தவன். இன்னைக்கு நம்ம எல்லா சூழ்நிலைகளிலும் யோசித்து பார்க்க வேண்டியது, தேவனைக்காக நாம் கற்பாறையாய் மாறலாம். எத்தனை மழை வந்தாலும் அது அது வழியில் போய்விடும். நம் மீது மோதுகிற அக்கிரமம், உமிழ்நீர், அவமானம், அடி, தாடை பிடுங்குகிறதா இருந்தாலும் கற்பாறையின் மேல் விழுவோமானால் ஆண்டவராகிய கர்த்தர் நம்மை நிலைநாட்டுவார். தேசத்தில் நம்மை குடியிருக்கிறார். ஆகவே இந்த வார்த்தையை நாம் தொடர்ந்து தியானிப்போம். மீதம் இருக்கிற வசனங்கள் 8 முதல் 11 வரை இருக்கிறது. நாம் தொடர்ச்சியாக நாளை தினத்துக்காகவும் இதை தியானிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.